இந்தியாவின் இரும்பு மனிதரான சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பட்டேலின் சிலைக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நாள் தேசிய ஒற்றுமை தினம் அல்லது ராஷ்டிரிய ஏக்தா திவஸ் என்றும் அனுசரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு நாட்டின் முதல் துணை பிரதமராகவும் உள்துறை அமைச்சராகவும் இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்தநாள் நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பட்டேலின் உருவச்சிலைக்கு மலரஞ்சலி செலுத்தினார். தேசிய ஒற்றுமை தினத்தை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தார். தனது அசைக்க முடியாத உறுதிப்பாடு, அடங்காத துணிச்சல் மற்றும் திறமையான தலைமைத்துவத்தின் மூலம் தேசத்தை ஒன்றிணைக்கும் வரலாற்று பணியை நிறைவேற்றிய சர்தார் பட்டேலை ஒரு சிறந்த தேசபக்தர், தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவர் மற்றும் தேசத்தை கட்டி எழுப்புபவர் என்று குடியரசுத் தலைவர் வர்ணித்தார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் அர்ப்பணிப்பும் தேசிய சேவை மனப்பான்மையும் அனைத்து இந்தியர்களையும் தொடர்ந்து ஊக்குவிப்பதாக குடியரசுத் தலைவர் முர்மு ஒரு சமூக ஊடக பதிவில் தெரிவித்தார். வலுவான, இணக்கமான மற்றும் வளமான இந்தியாவை உருவாக்குவதற்கான தங்கள் உறுதியை மீண்டும் உறுதிப்படுத்த குடிமக்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அழைப்பு விடுத்தார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் அசைக்க முடியாத உறுதியும் தொலைநோக்கு பார்வையும் பன்முகத்தன்மை கொண்ட தேசத்தை ஒரே ஜனநாயக குடியரசாக ஒன்றிணைத்ததாக குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். இந்தியாவின் இரும்பு மனிதருக்கு அஞ்சலி செலுத்தி அவர் விடுத்துள்ள சமூக ஊடக பதிவில், தேசத்தை கட்டி எழுப்புவதில் பட்டேலின் ஒப்பற்ற தலைமை, சமஸ்தானங்களின் ஒருங்கிணைப்பு மற்றும் தேசிய ஒற்றுமைக்கான அர்ப்பணிப்பு ஆகியவை உத்வேகத்தின் கலங்கரை விளக்கமாக தொடர்ந்து உள்ளதாக கூறியுள்ளார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் தேசபக்தி, ஒழுக்கம் மற்றும் உறுதியான மன உறுதி ஆகியவை இந்தியாவின் முன்னேற்றத்திற்கும் மீள்தன்மைக்கும் தொடர்ந்து வழிகாட்டுவதாகவும் குடியரசு துணைத் தலைவர் மேலும் கூறினார். ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டின் அவரது கொள்கைகளை நிலைநிறுத்த நாம் மீண்டும் உறுதியெடுப்போம் என்றும் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் ஒற்றுமையை பலவீனப்படுத்தும் சிந்தனையையும் செயலையும் ஒவ்வொரு குடிமகனும் புறக்கணிக்க வேண்டும் என பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவின் முதல் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. வல்லபாய் பட்டேலின் பிறந்தநாள் தேசிய ஒருமைப்பாட்டு நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் குஜராத் மாநிலத்தின் கெவாடியா பகுதியில் உள்ள வல்லபாய் பட்டேலின் பிரம்மாண்ட சிலைக்கு பிரதமர் மோடி மலர்தூவி மரியாதை செலுத்தினார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிரம்மாண்ட சிலைக்கு ஹெலிகாப்டரில் இருந்து மலர் தூவப்பட்டது. நாட்டின் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் வெளிப்படுத்தும் வகையில் பிரம்மாண்டமான ஏக்தா திவஸ் அணிவகுப்பு நடத்தப்பட்டது.
ஏக்தா திவஸ் கொண்டாட்டங்களின் முக்கிய ஈர்ப்பான ராஷ்டிரிய ஏக்தா திவஸ் அணிவகுப்பில் B S F, C R P F மற்றும் பல்வேறு மாநில காவல் படைகளின் குழுவினர் கலந்து கொண்டனர். இந்த ஆண்டு ஒரு தனித்துவமான அம்சம் என்னவென்றால் ராம்பூர் மற்றும் முதோல் ஹவுண்ட்ஸ் போன்ற இந்திய இன நாய்களை கொண்ட எல்லை பாதுகாப்பு படை அணிவகுப்பு ஆத்ம நிர்பர் பாரத் உணர்வை வெளிப்படுத்தியது. இந்த அணிவகுப்பு நக்சல் எதிர்ப்பு மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளின் துணிச்சலுக்காக சிஆர்பிஎஃப் மற்றும் எல்லை பாதுகாப்பு படையைச் சேர்ந்த சௌரிய சக்ரா மற்றும் வீர பதக்கங்களை வென்றவர்களை கௌரவிக்கும் வகையில் நடத்தப்பட்டது. பன்முகத்தன்மையில் ஒற்றுமை என்ற கருப்பொருளை பிரதிபலிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட பத்து காட்சி படங்கள் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் மத்திய நிறுவனங்களால் காட்சிப்படுத்தப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் narendramodi, நாட்டின் ஒற்றுமையை பலவீனப்படுத்தும் சிந்தனையையும் செயலையும் ஒவ்வொரு குடிமகனும் புறக்கணிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
மென்பொருள் வரையறுக்கப்பட்ட வாகனம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு சகாப்தத்திற்கு எதிர்காலத்திற்கு தயாராக இருக்கும் பணியாளர்களை உருவாக்க டிஎன்எஸ்டிசியின் கீழ் உள்ள T N Apex Skill Development Centre for Automobile உடன் Cream Collar Edu Tech Private Limited ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒத்துழைப்பு ஏஐ, விர்ச்சுவல் ட்வின்ஸ், சைபர் பாதுகாப்பு மற்றும் அமைப்புகள் பொறியியல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தி தமிழ்நாட்டின் தலைநகரை ஆசியாவின் டெட்ராய்டாக வலுப்படுத்தி அடுத்த தலைமுறை ஆட்டோமேட்டிவ் கண்டுபிடிப்பு மற்றும் டிஜிட்டல் மொபிலிட்டி மாற்றத்தை நோக்கி இந்தியாவின் மாற்றத்தை இயக்கும் மென்பொருள் வரையறுக்கப்பட்ட வாகன மையங்களை தமிழ்நாட்டு நிறுவனங்களில் நிறுவும்.
சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியாவின் சுதந்திர போராட்டத்திற்கும் தேசத்தை கட்டி எழுப்புவதற்கும் அவர் ஆற்றிய பங்களிப்புகள் நீடித்த உத்வேகத்தின் ஆதாரமாக தொடர்வதாக கூறியுள்ளார். வலுவான மற்றும் வளமான இந்தியாவை உருவாக்குவதில் அவரது கொள்கைகளும் தியாகங்களும் மிக முக்கியமானவை என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.